மயிலாடுதுறையில் வேலை செய்து கொண்டிருந்த போது விபத்தில் முதுகுத்தண்டு வடம் முறிந்து பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்த குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தொழில் செய்ய பெயிண்டிங் கம்பரசரை மாவட்ட செயலாளர் வழங்கி ஊக்குவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சேத்தங்குடி வடபாதி தெருவில் மாவீரன் என்பவர் மனைவி தமிழரசி மற்றும் 3 மகன்கள் உடன் வசித்து வருகிறார். மாவீரன் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு பெயிண்டிங் வேலை செய்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்தில் முதுகுத்தண்டு வடம் உடைந்து பாதிக்கப்பட்டார். நடக்க முடியாத மாற்றுத்திறனாளியாக மாறி வாழ்வாதாரம் இழந்து குடும்பத்தினர் தவித்து வந்தனர். இதனை அறிந்த தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் குட்டி கோபி அறிவுறுத்தலின் பேரில் செம்பனார்கோவில் ஒன்றிய நிர்வாகி மணிகண்டன், குன்னம் விக்கி ஏற்பாட்டில் 17,500 ரூபாய் மதிப்பீட்டில் மாவீரன் தொழில் செய்வதற்கு ஏதுவாக பெயிண்டிங் கம்ப்ரசர் கொடையாக வழங்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் குட்டிகோபி நேரடியாக வந்து பெயிண்டிங் கம்ப்ரசரை வழங்கி தொழில் செய்து முன்னேறுமாறு ஊக்கமளித்தார். தங்கள் செலவிலேயே தொழில் செய்ய கடை வைப்பதற்கு முன்பணம் அளித்து உதவுவதாகவும் அப்போது அவர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் அறிவரசன், செம்பை ஒன்றிய நிர்வாகி சந்தோஷ், எருமல் நடராஜ், ஹரீஷ், அபி, அப்பு என்று பலர் உடனிருந்தனர்.
பேர் மாவீரன் பேர், சேர்ந்தவங்களுக்கு வடகத்திரி. எனக்கு பெயிண்ட் வேலை செய்யும் போது 2019 கீழே விழுந்துட்டான். ஆக்சிடென்ட் ஆகி தண்டவாளம் பாதிக்கப்பட்டு 4 வருஷமாக வீட்டில் தான் இருக்கிறேன். குட்டி கோபிங்கிற பையன் வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்துலேருந்து இந்த குரூப் என்னை பார்த்துட்டு கேட்டாங்க, கம்பரசர் உனக்கு வாங்கி தரலாம், வேலை செய்ய முடியுமான்னு. வாங்கி கொடுங்க, இப்போ வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் பயனடைஞ்சிருக்கிறேன். வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி. பட்ட கடை வச்சு தரேன்னு இருக்காப்புல, கடை பாருங்க, நான் கடை வச்சு தரேன்னு இருக்காப்புல. பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான்.